இந்த வீடியோவில் TNSTC பஸ்ஸுக்கு டிக்கெட் வந்து புக் பண்ணுறது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. இந்த ஒரு வீடியோவில் அதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி ஃபில் பண்ணணுங்கிறத பற்றி சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த வெப்சைட்டோட லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக அந்த வெப்சைட்குள்ளே போயிடும். அந்த வெப்சைட்டோட இன்னர் பேஜ் வந்து இது மாதிரி தான் இருக்கும். இதில் சோர்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதில் ஃப்ரம் பிளேஸ் அப்படின்னு கிளிக் பண்ணிட்டு நீங்கள் எந்த ஊர்லேருந்து கிளம்புறீங்க அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து டு பிளேஸ் அப்படிங்கிறதுல வந்து நீங்கள் எந்த ஊருக்கு போகணும் அப்படிங்கிறதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நீங்கள் எந்த டேட்டில் கிளம்புறீங்க அப்படிங்கிறதுல அந்த டே, மந்த்து, இயர் எல்லாமே செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு ரிட்டன் டிக்கெட்டும் வேணும், அதே பஸ்ஸில் ரிட்டன் வர போறீங்க அப்படின்னா அந்த ரிட்டன் டிக்கெட்டுக்கும் நீங்கள் டேட்டை வந்து புக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ரிட்டன் வந்து ஸ்கிப் பண்ணிருங்க. நெக்ஸ்ட் வந்து நீங்கள் சிங்கிள் லேடியாக போறீங்க அப்படின்னா இந்த ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா அது வேண்டாம், சர்ச் பஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த பஸ்ஸோட நேம் கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து என்ன டைமிங்க்கு அந்த ஊருக்கு ரீச் ஆகுங்கிற டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. அப்புறம் வந்து டிக்கெட்டோட ரேட்டும் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு எந்த பஸ் கரெக்டாக இருக்கோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு வியூ சீட் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா இன்னும் எவ்வளோ சீட் ஃப்ரீயாக இருக்குங்கிற டீட்டெயில் வரும். இதில் ப்ளூ கலரில் இருக்கிற சீட் எல்லாமே ஏற்கனவே புக் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து ரெட் கலர் வந்து கண்டக்டருக்கு, எல்லோ கலர் வந்து லேடிஸ் சீட்டு, அதெல்லாமே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதை வந்து கரெக்டாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு என்ன சீட் வேணுமோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு பிக்கப் பாயிண்ட்டு, டிராப்பிங் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த ரெண்டையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு பேசஞ்சர் டீட்டெயில்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட டீட்டெயில்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து உங்களோட மொபைல் நம்பர் அண்ட் வந்து மெயில் ஐடி கேட்டிருக்காங்க. அதை வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து செலக்ட் ஐடி கார்டு இன்ஃபர்மேஷன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஜென்ரல் பப்ளிக் அப்படின்னு செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் பாக்ஸ்ல வந்து உங்களோட ஐடி ப்ரூஃப்ல ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃப் வந்து இதுல வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து செலக்டட் சீட் நம்பர், நீங்க வந்து செலக்ட் பண்ணி வச்சிருப்பீங்களா அந்த சீட்டோட நம்பர் வந்துடும். அதை பார்த்துட்டு நெக்ஸ்ட் வந்து பேசஞ்சர் டீட்டெயில்ஸ், நீங்கள் வந்து எத்தனை பேர் போறீங்களோ அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் மெம்பரோட டீட்டெயில்ஸு, அப்புறம் வந்து அவங்களோட ஏஜ் கொடுத்துக்கோங்க. அவங்க மேலா ஃபீமேலா அப்படிங்கிறத கொடுத்துட்டு அடல்ட்டா சைல்டா அப்படிங்கிறதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து செகண்ட் பர்சனோட நேமு, அவங்களோட ஏஜ், அதுக்கப்புறம் அவங்களோட ஜென்டர் எல்லாமே ஃபில் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து தேர்ட் பர்சன், நீங்கள் எத்தனை பேர் போறீங்களோ அவங்களோட டீட்டெயில் வந்து ஒன் பை ஒன்னாக கொடுக்கணும். கொடுத்து முடிச்சுட்டு சப்மிட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கொடுத்துக்கோங்க. அதை கொடுத்தீங்கன்னா உங்களோட இன்ஃபர்மேஷன் வந்து வந்துடும். அது எல்லாமே ஒன்ஸ் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பேசஞ்சர் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பீங்க, அதுவும் டீட்டெயிலாக வந்துடும். அதுவும் கரெக்டாக அப்படின்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க, அதை ரீட் பண்ணிவிட்டு அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களோட டோட்டல் டிக்கெட் அமௌண்ட் கொடுத்துருப்பாங்க, அதை ஒன்ஸ் செக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து பேமெண்ட் மெத்தட் கேட்பாங்க. நீங்கள் எப்படி பே பண்ண போகிறீங்களோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க.
செலக்ட் பண்ணிட்டு மேக் பேமெண்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை வந்து கொடுத்துக்கோங்க. கிரெடிட் கார்டா, நெட் பேங்கிங்கா, UPI அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் எது மூலியமாக பே பண்ண போறீங்களோ அதை செலக்ட் பண்ணீங்கன்னா பேங்க்கோட நேம் எல்லாமே வரும். அதில் உங்களோட பேங்க்கை செலக்ட் பண்ணிட்டு அந்த அமௌண்ட்டை பே பண்ணாலே போதும், உங்களோட டிக்கெட் புக் ஆயிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது அப்ளிகேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.